Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் மாதத்தோட ஃபஸ்ட்டு 15 டேஸில் என்னோடய savings என்ன, அதில் நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நவம்பர் மந்த்துக்கு நான் பட்ஜெட் பிளான் பண்ணேன். அந்த பட்ஜெட் பிளானிங் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நவம்பர் மந்த் பட்ஜெட் பிளானிங்கில் ஃபஸ்ட்டு மந்த்லி எக்ஸ்பென்சஸில் மட்டும் எனக்கு எவ்வளோ சேவ் ஆச்சு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். எனக்கு ரெண்ட்டில் வந்து எந்த சேவிங்ஸும் பண்ண முடியல. அதே மாதிரி சிலிண்டர்லேயும் எந்த சேவிங்ஸும் பண்ண முடியல. மில்கோட கால்குலேஷன் வந்து நான் இன்னும் இந்த மந்தோட எண்டில் தான் நான் அதை பார்க்கணும். ஸோ அதுவும் நான் இப்போ எதுவுமே ஆட் பண்ணலை. க்ரோசரி திங்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 4000 இருக்குது. இந்த 4000 பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்ரி மந்த்து க்ரோசரிக்குன்னு 4000 நான் தனியாக பட்ஜெட்டில் இன்க்ளூட் பண்ணுவேன். ஆனால் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் தான் நான் வந்து க்ரோசரி திங்ஸ் வாங்குவேன். நான் அக்டோபர் மந்த்தே க்ரோசரி வாங்கிட்டதுனால எனக்கு இந்த 4000 அப்படியே எனக்கு சேவிங்ஸில் இருந்தது. நான் வந்து 2 மந்த்ஸ் ஒன்ஸ் க்ரோசரி திங்ஸ் எப்படி வாங்குவேன் அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது எனக்கு இந்த மந்தோட க்ரோசரி திங்ஸ்க்கான 4000 என் கையில் இருந்தது. எப்போவுமே நான் மந்த் எண்டில் தான் நான் எதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஜுவல் இந்த மாதிரி காயின் ஏதாவது வாங்குவேன். பட் இந்த மந்த் வந்து கோல்டோட ரேட் கொஞ்சம் இடையில கம்மியானதுனால நான் வந்து இடையிலேயே வாங்கிட்டேன். என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயின் தான் வாங்கினேன். எப்போவுமே இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு அதில் வர அமௌண்ட்டை, அந்த savings அமௌண்ட்டை வந்து நான் கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த 4000 நான் வந்து gold காயினில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த காயின் பார்த்தீங்க அப்படின்னா அரை கிராம், 500 மில்லி கிராம். இது எங்கே வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா GRTயில் தான் வாங்கியிருக்கேன். இதில் அரை கிராம் அப்படின்னு போட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் வாங்கின காயினில் வந்து அரை கிராம் அப்படின்னு மென்ஷன் பண்ணலை. பட் இந்த வாட்டி வாங்கின காயினில் வந்து இது 0.5 கிராம் அப்படின்னு எழுதியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் GRT hallmark அந்த சிம்பிள்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வாங்கின காயினை விட இந்த காயின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் லாஸ்ட் டைம் வாங்கின காயின் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருப்பேன். பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி படம் போட்டிருக்கு. சிலர் எனக்கு கமெண்ட்டில் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இப்படி 1/4 கிராம் அரை கிராமாக வாங்குறீங்க, மொத்தமாக பெருசாக ஏதாவது ஜுவல் வாங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலி என் கையில் இருக்கும்போது நான் 1/4 கிராம் அரை கிராம் இப்படி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த காயின் வாங்கின அன்னைக்கும் இன்றைக்கி நான் வீடியோ இன்றைக்கி போடுற அன்றைக்கி, இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் வந்து 19. இன்றைக்கும் நான் காயின் வாங்கின அன்றைக்கும் எவ்வளோ ரேட் டிஃப்ரென்ஸ் வருதுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு பில்லு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். என்றைக்கு நான் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 15 அன்னைக்கு வாங்கியிருக்கேன். 15 நவம்பர் 2024 மதியானம் 12 மணிக்கு நான் இப்போ வாங்கியிருக்கேன். அன்றைக்கி gold ரேட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா, gold ரேட் வந்து 6,945 ரூபாய். இன்றைக்கி gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 19th இன்றைக்கி gold ரேட் பார்த்தீங்கன்னா 7,065 ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு 120 ரூபாய் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கிராமுக்கு 120 ரூபாய் கூடியிருக்கு.
ஸோ நான் என் கையில் இருக்கும்போது நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் நான் வாங்கினேன். காயினோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 0.513, அதாவது 513 மில்லிகிராம் இருக்குது. அதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 75 ருபீஸ் போட்டிருக்காங்க. வேஸ்டேஜ் சேர்த்து எனக்கு எவ்வளோ வந்திருக்கு டோட்டலாக அப்படின்னா 3740 ரூபாய் இருக்குது. என்கிட்ட இருந்தது 4000 ரூபாய். 3740 ரூபாய்க்கு நான் காயின் வாங்கிட்டேன். மீதி என்கிட்ட 260 ரூபாய் இருக்குது. இது இந்த மந்தோட லாஸ்ட் எண்டிங்கில் என்கிட்ட மீதி எவ்வளோ savings இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நவம்பர் மந்தோட டோட்டல் பட்ஜெட்லேருந்து நான் எவ்வளோ அமௌண்ட்டு savings பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் இந்த மந்தோட எண்டில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி 1/4 கிராம், 1/2 கிராம் இல்லை 100 மில்லிகிராம், 200 மில்லிகிராம் இந்த மாதிரி நீங்களும் savings பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம குட்டி குட்டியாக சேர்த்து வைக்கிற இந்த காயின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மந்த்ஸ் கழித்து பார்க்கும்போது நம்மக்கிட்ட நிறைய இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸாக தான் நான் இந்த காயின் savings பண்ணிகிட்ருக்கேன். டோட்டலாக நான் இது வரைக்கும் எவ்வளோ savings பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.